நம்ம வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறோம், அதோட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். தேவலோகத்தில் சித்திரநேமிங்கிற பெண் வசிச்சு வந்தாங்க. இவங்க வந்து தேவர்களுக்கு இடையில ஏற்படுற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற நீதிபதியாக இருந்தவங்க. ஒரு சமயம் அவங்க தீர்ப்பு சொல்லும்போது பாரபட்சமாக நடந்துக்கிறாங்க. நீதி வழங்குறவங்க எந்த சூழ்நிலையிலும் நடுநிலை தவறாமல் இருக்கணும். ஆனால் சித்திரநேமி தன்னோட பணியிலிருந்து தவறிடுறாங்க. அதனால பார்வதி தேவி அவங்களுக்கு குஷ்டநோய் வர்ற மாதிரி சபிச்சிடுறாங்க. சித்திரநேமி சாப விமோச்சனம் கேட்கும்போது வரலட்சுமி விரதம் இருந்து தன்னை வழிபட்டால் சாப விமோசனம் கிடைக்கும்னு சொல்லி பார்வதி தேவி சொல்றாங்க. அதன்படி சித்திரநேமி ஒரு குளக்கரையில அமர்ந்து வரலட்சுமி பூஜை செஞ்சு சாபம் நீங்கி நோய் நீங்க பெறுறாங்க. பணியிலையோ இல்லை குடும்ப விவகாரத்திலோ நடுநிலை தவறி அதனால மன உளைச்சல்ல இருக்கிறவங்களுக்கு வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கிறது மனபாரத்தை குறைக்கிற ஒரு மருந்தா இருக்கும். வரலட்சுமி விரதத்தன்னைக்கு புண்ணிய நதிகள்ல நீராடுறது ஒரு வருடம் தொடர்ந்து வரலட்சுமி விரதம் இருந்ததற்கு ஒப்பான பலன்களை தரும்னு சொல்றாங்க. கங்கை, நர்மதை, கோதாவரி, காவேரி, தாமிரபரணி ஆகிய புண்ணிய நதிகள்ல அன்னைக்கு நீராடணும்னா செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி புகுந்த வீட்டு உறவினர்களை மதிச்சு நடக்கிற பெண்கள் வரலட்சுமி விரதம் இருந்த பலன்களை பெறுவதாகவும் ஒரு ஐதீகம். மகத நாட்டுல வசிச்ச சாருமதிங்கிற பெண்ணை அவளோட பெற்றோர் வந்து மணமுடிச்சு கொடுக்குறாங்க. இந்த சாருமதி தன்னோட கணவன், மாமனார், மாமியார் அப்புறம் உறவினர்களை சாதாரண மனிதர்கள் மாதிரி கருதாம இறைவனோட படைப்புகளாகவே கருதி அவங்களுக்கு பணிவிடை செய்யறாங்க. அவளோட மனப்பான்மை மகாலட்சுமிக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தந்து மகாலட்சுமி சாருமதியோட கனவுல வந்து வரலட்சுமியா தோன்றி சொல்றாங்க, என்னை துதித்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்றவங்களோட இல்லத்துல நான் வசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மகாலட்சுமி சாருமதிக்கு வரலட்சுமியோட நோன்பு இருக்கிறதோட வழிமுறையையும் சொல்லி அதை மற்றவங்களுக்கு எடுத்துரைக்கும்படியும் சொல்றாங்க. அதை அப்படியே செய்யற அந்த சாருமதி என்ன பண்றாங்கன்னா அவங்க மற்றவங்களுக்கும் சொல்றாங்க. அவள் பெற்ற நன்மைகளை கண்ட பெண்கள் தாங்களும் மகாலட்சுமிக்காக விரதம் இருக்க தொடங்குறாங்க. விரைவிலேயே அந்த நாட்டு மக்கள் முழுவதுமே வரலட்சுமி விரதம் இருக்க ஆரம்பிச்சு நாடு வந்து சுபீட்சமா இருக்கு. இந்த இதை நம்ம மனசுல வச்சுட்டு தான் இந்த மகாலட்சுமி வரலட்சுமி நோன்பு விரதம் அப்படிங்கிறது வந்துட்டு உருவானது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.